Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற கொழுப்பு அதில் கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான டிப்ஸு தான். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய மளிகை பொருட்களில் இருக்கக்கூடிய சமையலுக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய ஒரே ஒரு பொருளை வச்சு தான் இந்த ட்ரிங்கை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண நான் இந்த கொத்தமல்லி சீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதை சமையலுக்கு மட்டுமே சுவைக்கும் ருசிக்கும், அது மட்டும் இல்லாமல் நல்லா வாசமாக இருக்கிறதுக்கு மட்டுமே பயன்படுறப்படுற இந்த கொத்தமல்லி சீட்ஸை வச்சு தான் நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கும் நம்ம உடல் எடையை குறைக்க ஒரு ஈஸியான இயற்கையான வழியில் தான் இந்த கொத்தமல்லி இப்போ பயன்பட போகுது. இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதை ப்ரிப்பேர் பண்ண அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி சீட்ஸை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. இந்த ஹீட்டில் நீங்கள் குடிக்கலாம். இதுவே ஒரு நல்ல ஹீட்டாக தான் இருக்கும். இது உங்கள் உடம்புக்குள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகள், நச்சுக்கள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். இதை நீங்கள் எப்பப்போ குடிக்கணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே குடிக்கணும், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். காலையில் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை எடுத்துக்கோங்க. நைட்டு சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வர வர உங்கள் உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகள், தொப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகள், தொப்பை எல்லாமே காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.